வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். 2025 ஜூலை 5 சனிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. நேற்றைக்கு சென்னை மற்றும் நீலகிரி ஆகிய மாவட்டங்களில் மழை இருந்தது. ஆங்காங்கே ஆங்காங்கே. சென்னையில் அதிகபட்சமாக விம்கோ நகர், அதாவது Thiruvottiyur 12 millimetre, Ennore 12 millimetre, Manali new town 11 millimetre. இப்படி நனைக்கும் மழைப்பொழிவுகள் சென்னை முழுவதுமே இருந்தது. நீலகிரி மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பந்தலூர் தாலுகா அலுவலகம் 28 millimetre, Harrison Malayalam limited 26 millimetre, Naduvattam 20 millimetre, Devala 17, Barwood 17. இது நாம் எதிர்பார்த்த மழை தான், ஆனால் குறைவாக இருக்கிறது. இன்றிலிருந்து அது கொஞ்சம் 2 நாட்களுக்கு தீவிரம் இருக்கும். அதாவது தரையில் இருக்கக்கூடிய காற்று சுழற்சி எதிர்பார்த்து தீவிரம் அடைவதில் பல்வேறு காற்று சுழற்சிகள் இடையூறுக்கு இடையே இணைப்பு சுழற்சியால் இணைக்கக்கூடிய இரு காற்று இணைவில் எதிர்பார்த்த தீவிரம் இல்லை. ஆனால் தீவிரம் அடையாமல் பொழியாமல் அடுத்தடுத்த நிகழ்வுகள் உருவாகாமல் நிறைவடையாது, கொடுக்காமல் போகாது. கண்டிப்பாக வானிலையில் மாற்றம் நிறைய ஏற்பட போகிறது. அது தொடர்பான இந்த அறிக்கையில் உங்களுக்கு விரிவாக சமர்ப்பிக்கிறேன். இன்றைக்கு சனிக்கிழமை, நாளை ஞாயிற்றுக்கிழமை, 2 நாளும் நேற்றை விட கூடுதல் பரப்பில் கண்டிப்பாக மழை இருக்கும். அதாவது வட இந்திய நிலப்பகுதிகளில் நீடித்து கொண்டிருக்கூடிய இந்த காற்று சுழற்சி தாழ்வு நிலைகள், தாழ்வு பகுதி எல்லாம் ஒன்றிணைந்து ஒரே சுழற்சியால் பிணைக்கப்பட்டிருக்கிற நிலையில வட இந்திய நிலப்பகுதியிலிருந்து, அதாவது பாகிஸ்தான் எல்லையோர பகுதியிலிருந்து வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள் நுழையக்கூடிய குளிர்விக்கும் காற்றும் வங்கக்கடலிலிருந்து நுழையக்கூடிய காற்றும் இணையும் இடம் பெரும்பாலும் உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம், மகாராஷ்டிராவாக இருக்கிறது. வடக்கு மகாராஷ்டிரா, கேரளா வழியாக நுழையக்கூடிய காற்று தான் வங்கக்கடலுக்குள் போகிறது. ஆனால் அது திசை மாறும் இடம் ஏற்கனவே வங்கக்கடலிலே மீண்டும் அதிகரித்திருக்கு. அதாவது இலங்கை அந்தமான் இடைப்பட்ட பகுதி வழியாக ஒரு 40% காற்றும், மீதம் இருக்கக்கூடிய 60% காற்றிலே மகாராஷ்டிரா குஜராத் வழியாக ஒரு 40% காற்றும் செல்கிறது. 10% காற்று கர்நாடகா வழியாகவும் மிக குறைந்த அளவிலே குமரிமுனை மற்றும் கேரளா வழியாகவும் நுழைகிறது. இதனால நேற்றைக்கு கொஞ்சம் சாரல் இருந்தது பாலக்காட்டு கணவாயிலையும் கேரளாவிலையும். ஆனால் இன்றிலிருந்து அது தீவிரமடைய போவதில் மாற்றம் இல்லை. ஒரு 2 நாட்களுக்கு இந்த நிகழ்வின் காரணமாக கொஞ்சம் மாலை இரவு இடிமழை பொழிவை பரப்பில் கூடுதலாக்கும் என்பதில் மாற்றமில்லை.
இன்றைக்கு சனிக்கிழமையும் நாளை ஞாயிற்றுக்கிழமையும் தமிழ்நாட்டிலே கொஞ்சம் நேற்றை விட கூடுதல் பரப்பில் மழை இருக்கும். இன்றைய பொறுத்த வரைக்கும் மதியம் மேற்கு தொடர்ச்சி மலையில் ஆங்காங்கே நேற்றை விட கூடுதல் சாரல் ஒரு 2 மணி 2.5 மணி அளவிலே கொடுக்க தொடங்கும். அதாவது கன்னியாகுமரி முதல் நீலகிரி வரைக்கும் கொஞ்சம் சாரலை கொடுக்கும். கணவாய் பகுதிகளிலையும் மலை பகுதிகளிலையும் மிதமான மழைப்பொழிவு கூட உண்டு. 2-3 சென்டிமீட்டர். நேற்றுக்கு 2 சென்டிமீட்டர் 3 சென்டிமீட்டர் வரைக்கும் பெய்திருக்கு. இன்றைக்கு ஒரு 4-5 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கலாம். அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில், கணவாய் காற்று பகுதிகளில் சாரல் துளிகள் கருமேகம் சூழ்ந்து வெப்பச்சலன இடிமழை பொழிவு போல இருக்கும். மாலை ஒரு 3 மணிக்கு மேலே கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் நீலகிரி, ஈரோடு, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம் மற்றும் தென் மாவட்டங்களில் ஆங்காங்கேயும், மதுரை வடக்கு, சிவகங்கை, புதுக்கோட்டை மாவட்டங்கள்லையும், திண்டுக்கல் மாவட்ட நத்தம் பகுதியிலையும், அதே போல வட உள் மாவட்ட பகுதிகளில் கிருஷ்ணகிரி தர்மபுரியோட கிழக்கு பகுதி, சேலம் நாமக்கல் மாவட்டத்தோட கிழக்கு பகுதி, கல்வராயன் மலைப்பகுதி, மேலும் அப்படியே பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, கடலூர் மற்றும் மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் இங்கெல்லாம் ஆங்காங்கே மாலை இரவிலே மழை இருக்கு. டெல்டாவிற்கும் வாய்ப்பு இருக்கு. ஆனால் டெல்டாவிலே ஒதுக்குதல் இருக்கும். சென்னை உள்ளிட்ட வடகடலோரத்திற்கும் கடலூர் மற்றும் விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை உள்ளிட்ட வடவுள் மாவட்ட பகுதிகளுக்கும் திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டைக்கும் கண்டிப்பாக ஆங்காங்கே மழை இருக்கும். ஆனால் எல்லோருக்கும் இந்த மழை பொழிந்து விடாது. அறிவிக்கப்பட்ட மாவட்டங்களிலே எல்லோருக்கும் கிடைக்காது. ஒதுக்குதலுடன் குறைந்த பரப்பில் மழை இருக்கும். ஆனால் இன்றைய விட சனிக்கிழமை விட ஞாயிற்றுக்கிழமை இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் மழை இருக்கு. அந்த மழை பொழிவு ஞாயிற்றுக்கிழமை 6ஆம் தேதி டெல்டாவிற்கும் தெரிகிறது. ஆனால் ஒதுக்குதலுடன் தான் இருக்கும், பெரிய அளவிலே மழை இருக்காது. உதாரணத்திற்கு இப்போ டெல்டான்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அது ஒரத்தநாடு மன்னார்குடியில் பெய்யலாம், அல்லது தஞ்சாவூர், நீடாமங்கலம், கும்பகோணத்தில் கூட இருக்கலாம். அது மன்னார்குடியை ஒதுக்கலாம். அல்லது மன்னார்குடி ஒரத்தநாட்டில் பெய்துவிட்டு நீடாமங்கலம், கும்பகோணம், வலங்கைமான், ஆலங்குடி பகுதியை ஒதுக்கலாம். இப்படி நாளை மாலை மழை இருக்கு குறைந்த பரப்பிலே. அது இல்லைன்னா பட்டுக்கோட்டை, அதிராமப்பட்டினம், முத்துப்பேட்டைக்கு கூட இருக்கலாம். எங்கோ ஒரு இடத்துல. சிவகங்கை, புதுக்கோட்டை, மதுரை வடக்கு மற்றும் டெல்டா மாவட்டங்களின் தஞ்சாவூர் மாவட்ட மேற்கு பகுதிக்கு கொஞ்சம் கூடுதல் வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு தான் கூடுதல், மழை கூடுதல்னு சொல்லலை, ஒதுக்குதலுடன் இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் மழை இருக்கு, பெரிய அளவில் இருக்காது, மழை இருக்கும், ஒதுக்கி ஒதுக்கி ஆங்காங்கே இருக்கும். சரி, திங்கட்கிழமையிலிருந்து அதாவது 7ஆம் தேதியிலிருந்து 10ஆம் தேதி வரை குறைந்த பரப்பில் மழை இருக்கும். இந்த 10ஆம் தேதி வரை துளியும் கவலைப்படாதீங்க. கொஞ்சம் மழையே குறைவாக இருந்தாலும், உங்களை ஒதுக்கினாலும், உங்களுக்கு பெய்தாலும், சரியாக பெய்யாவிட்டாலும் துளியும் கவலைப்படாதீங்க. 11ஆம் தேதியிலிருந்து புதிய வளிமண்டல சுழற்சி தெற்கு ஆந்திர கரையை ஒட்டி வட தமிழ்நாடு மற்றும் அதனை ஒட்டியுள்ள வங்கக்கடற்பகுதியில் மேலடுக்கில் காற்று சுழற்சி உருவாக்கி காற்றை கொஞ்சம் கட்டுப்படுத்தி தமிழ்நாடு ஊடாக பயணிக்க செய்ய போகிறது.
கண்டிப்பாக 11ஆம் தேதிக்கு மேல் வங்கக்கடலிலும் ஒடிசா கடலோரம் உருவாகக்கூடிய காற்றழுத்த தாழ்வு நிலை பகுதியாகி வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள்ளர ஒடிசா மற்றும் சத்தீஸ்கர் வழியாக மகாராஷ்டிரா, மத்திய பிரதேசம் வழியாக குஜராத், ராஜஸ்தான் நோக்கி பயணிக்க போகிற அதே வேளையில அதை நோக்கி செல்லக்கூடிய காற்றை கட்டுப்படுத்தும் அமைப்பாக வங்கக்கடலிலே ஒரு மேலடுக்கு சுழற்சி உருவாக போகிறது. அந்த மேலடுக்கு சுழற்சி காற்றை கட்டுப்படுத்துவது மட்டுமல்லாமல் கடலோர மாவட்டங்களிலே குளிர்விக்கும் அமைப்பாகவும் இருக்கும். வெப்பத்தால் லேசாக்கி மேலெழுந்து இருக்கக்கூடிய அந்த காற்றை மேலடுக்கிலே குளிர்வித்து மழை மேகங்களை உண்டு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அதன் காரணமாக வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து 11ஆம் தேதியே பரவலா பெய்யாது, நல்லா புரிஞ்சுக்கோங்க. 11ஆம் தேதி தொடக்கம், அடுத்த சுற்று 12 என்பது 11ஆம் தேதியை விட கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். 13 இன்னும் கொஞ்சம் கூடுதல் பரப்பில் இருக்கும். 14, 15, 16, 17, 18, 19ஆம் தேதி தமிழ்நாட்டிலே கொஞ்சம் கூடுதல் பரப்பிலே மழை இருக்கும். ஒதுக்குதல் இருந்தாலும் அடுத்தடுத்த நாட்களிலே ஒதுக்கி இருக்கக்கூடிய இடங்களில் மழைப்பிடிப்பை கொடுத்துவிடும். இப்போது வந்து இருக்கக்கூடிய நிகழ்வின் வலிமையை காட்டிலும் அடுத்த நிகழ்வு அதே வழித்தடத்திற்கு சற்று தெற்கு புறமாக பயணித்தாலும் வங்கக்கடலில் உருவாகக்கூடிய வளிமண்டல சுழற்சி குளிர்விக்கும் அமைப்பின் காரணமாக மேலடுக்கு சுழற்சி ரொம்ப உயரத்தில், சும்மா ஒரு 4000 மீட்டர் உயரத்தில் உருவாக போகிற அந்த காற்று சுழற்சி, அதாவது 4.5 கிலோமீட்டர் உயரத்துக்கு மேலே உருவாகக்கூடிய அந்த காற்று சுழற்சி தமிழ்நாட்டின் கடலோர, வடகடலோர, வட உள் மாவட்ட, டெல்டா மாவட்டங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு மழைப்பொழிவை 11ஆம் தேதிக்கு மேல் கொஞ்சம் கொஞ்சமாக பரப்பில் அதிகரித்து மாத மத்தியில் 15ஆம் தேதி வாக்கில் நல்ல மழைப்பொழிவை எல்லாம் கொடுக்க போகிறது. அது மட்டுமல்ல, அதனை தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்வுகள் எல்லாமே வளிமண்டல சுழற்சியோட ஒரு இணைப்பு சுழற்சியை பெற்றுக்கொண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதியை ஆந்திர பிரதேச கரையோரமாக உருவாக்கி கொண்டு படிப்படியாக அது மேற்கு நோக்கி நகரும். அதாவது வடக்கு வங்கக்கடல் என்பது ஒடிசாவின் வடக்கு முனையாக இருப்பது ஒடிசாவின் மத்திய பகுதியாகவும், அடுத்தது ஒடிசாவின் தெற்கு பகுதியாகவும், வடக்கு ஆந்திர பிரதேசம், மத்திய ஆந்திர பிரதேசம் என்று நாளுக்கு நாள் நிகழ்வோட உருவாகும் இடம் கொஞ்சம் கொஞ்சமாக தெற்காக அமையும். செப்டம்பர் 21ஆம் தேதி நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடலுக்கு நிலநடுக்கோட்டிலே சூரியன் குத்துக்கதிர் விழும் என்பதனால நிலநடுக்கோட்டு இந்திய பெருங்கடல் வெப்பம் உயரும். அதன் காரணமாக படிப்படியாக தெற்கு நோக்கி நகரும் பொழுது தமிழ்நாடு மற்றும் இலங்கை சுற்றுவட்டார கடற்பகுதியும் அரபிக்கடல் கடற்பகுதியும் கடல் நீர் வெப்பம் உயரும். இதனால அங்கே இருக்கக்கூடிய வளிமண்டல மற்றும் கடல் நீரோட்ட அமைப்பு எல்லாமே மழைக்கு சாதகமாக அமையும். கண்டிப்பாக வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக ஒவ்வொரு வாரத்திற்கும் அடுத்தடுத்த வாரத்தில் மழைப்பொழிவின் அளவும் மழைப்பொழிவின் பரப்பும் மழை பொழியும் நேரமும் எல்லாமே படிப்படியாக கூடும். ஆக இப்பொழுது இருக்கக்கூடிய அமைப்பு இடைக்காலம்தான். இவை எல்லாம் மாற்றத்திற்குட்பட்டது. நல்ல ஒரு திருப்தியான மழைப்பொழிவை கொடுக்க இருக்கிறது. அதுவரை இன்றைக்கு நாளைக்கு குறைவான பரப்பில் லேசான மிதமாக பெய்யக்கூடிய மழைப்பொழிவை குறைந்த பரப்பிலே இருந்தாலும் பெய்யும் இடத்தில் வலுத்த மழைப்பொழிவும் இருக்க வாய்ப்பு இருக்கு. இதை பெற்று 11ஆம் தேதிக்கு மேல் 14, 15, 16 நல்ல மழைப்பொழிவை கொடுக்க போகிற நிலையில மாத இறுதி வாரமும் அதே போல ஆகஸ்ட்லையும் செப்டம்பரிலும் செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மிகச்சிறப்பான மழைப்பொழிவு இருக்கிறது என்பதெல்லாம் நினைவில் கொண்டு வானிலையோடு இணைந்திருந்து வானிலை மாறுதல் துல்லியம் திட்டமிட்ட வேளாண்மைக்கு அப்டேட்ஸ் அறிந்து பணி செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.